ஹாய் காய்ஸ், தமிழ் தலைவாஸோட ப்ரிவியூ தான் பண்ண போகிறோம். குஜராத் கூட நடந்த மேட்ச்சில் தமிழ் தலைவாஸ் வந்து பிளே ஆஃப் வாய்ப்பை ஆல்மோஸ்ட் இழந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப சோகமான நிலைமையில் இருக்கும். நல்லா தான் விளையாடினாங்க, தொடர்ந்து நாலு வெற்றி. பட் தொடர்ந்து மாடி இரண்டு போட்டிகள் தோற்றுருக்காங்க. அதுக்கான அந்த மூமெண்ட்டத்திலே இல்லை. இந்த வீடியோ ஃபுல்லாக அதான் ப்ரிவியூ பண்ண ரிவ்யூ பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறோம்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படிங்க சொல்கிறது, இப்படி ஒரு மொக்கையாக விளையாடிட்டாங்க தமிழ் தலைவாஸ். சொல்ல போனால் ஒன்றுமே சரியாக போகல. அஜிங்கே பவர் ஃபார்ம்லேயே இல்லை. தமிழ் தலைவாஸ்க்கு ஆல்ரெடி சொன்னதான், ஒரு மெயின் ரைடர் இல்லை. என் நரேந்திரரும் சரி அஜிங்கே பவரும் சரி செகண்ட் ரைடு தேர்ட் ரைடுனா ஓகே தான். ஒரு மெயின் ரைடர் இல்லாமல் நம்ம இந்த சீசன் ஃபுல்லாக விளையாடிருக்கோம். காம்பினேஷனும் கரெக்டாக இல்லை. மூணு ரைடர் வேணும், அது ரெண்டு செகண்ட் ரைடர் தேர்ட் ரைடு வச்சு விளையாடணும். ஸ்டார்டிங்கில் நிறையா மேட்ச் ஜெயிக்க வேண்டியது தோத்தோம். க்ளோஸ் கேமெல்லாம் அங்கே ஒரு மூணு நாலு மேட்ச் ஜெயிச்சிருந்தோம்னா என்ன நம்ம எங்கேயோ இருந்திருப்போம். அங்கெல்லாம் நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. பட் இன்றைக்கி போட்டி பொறுத்த அளவுக்கு நல்லா ஸ்டார்டிங்கில் நான் ஆல்ரெடி எல்லா வீடியோலேயும் சொல்கிறதுங்க, முதல் தமிழ் தலைவாஸ் ஆல் அவுட் ஆனால் நம்ம அந்த போட்டி ஜெயிச்சதே கம்மியான வாய்ப்பு அதிகம். நம்மெல்லாம் எப்போ ஃபஸ்ட்டு எதிர் டீம் ஆல் அவுட் பண்ணியிருக்கோமோ ஃபஸ்ட் டைமு எல்லா போட்டியும் நம்ம ஜெயிச்சிருக்கோம். இன்றைக்கி முதல் டைம் நம்ம ஆல் அவுட் ஆனோம். அதுவும் ரெண்டு டைம் தொடர்ந்து ஆனதுக்கப்புறம் தான் அவங்கள ஆல் அவுட் பண்ணோம். ரொம்ப சுமார் டிஃபென்ஸ் ஓகே தான், ரைடிங் ரொம்ப கேவலமாக விளையாடணும். அதேமாதிரி கவர் டிஃபெண்டர் சில டைம் அவசரப்படுறாங்க, சில டைம் பிரமாதமாக பண்ணுறாங்க. இந்த சீசன் முடிஞ்ச வரைக்கும் கதை ஓவர். இதுக்கப்புறம் ஏதாவது வாய்ப்பு இருக்குன்னா தொடர்ந்து நாலுக்கு நாலு ஜெயிக்கணும், மித்த டீமெல்லாம் வந்து தோக்கணும். அதெல்லாம் கேல்குலேஷன் பயங்கரமாக இருக்குது. ஓனி நாலுக்கு நாலு ஜெயித்தா கூட நம்ம கையில் இல்லை, நம்ம பிளே ஆஃப் போகிறது மித்த டீம் கையில் தான் இருக்குது. சொல்லப்போனால் தெலுங்கு டைட்டன்ஸ் கீழே இருக்க யூபிஓ தான், இவங்கெல்லாம் ஜெயிச்சிட்டே வரணும். யூம்பா மேலே இருக்க top team top four team ஜெயிக்கணும், இடையில இருக்க டீம்ஸ்லாம் தோற்றுட்டே இருக்கணும். தமிழ் தலைவாஸ் வந்து தொடர்ந்து நாலுக்கு நாலு ஜெயிக்கணும். இது சொல்லப்போனால் முடிஞ்சுன்னு சொல்லலாம் இந்த சீசன். அடுத்த சீசனில் தமிழ் தலைவாஸ் கம்பேக் பண்ணணும்னு வேண்டிக்கலாம். பட் இந்த சீசன் வரக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. இன்றைக்கி மேட்ச் சொல்ல போனால் அவங்க டிஃபென்ஸ் வேறு லெவலில் பண்ணாங்க, உண்மையை ஒத்துக்கணும். அவங்க டிஃபென்ஸ் பலமாக விளையாடினாங்க. நம்ம டிஃபென்ஸ் ஒரு அளவுக்கு நிறையா விளையாடினா கூட நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன் சாகர் நல்லா தான் இருக்கார், அவர் ஏன் ஸ்டார்டிங் செவனில் வரல, கேப்டனே அவர் ஏன் உட்கார வச்சாருன்னு தெரில. அதே மாதிரி நம்ம கோச் வந்து இந்த சீசனுக்கு அப்புறம் அடுத்த சீசன் கன்டினியூ பண்ணணும். நல்லா தான் பண்ணார், கம்பேக் கொடுத்தாரு. நிறையா வந்து சேஞ்சஸ் கொண்டு வரணும். இந்த சீசன் ரீட்டைன் பண்ணலான்னா சாகர் கார்னரு க கவர் தயவு செஞ்சு ரெண்டு பேர்த்தையும் மாற்றிடுங்க. அதேமாதிரி அஜ் நரேந்திர ரெண்டு பேர், அதுக்கப்புறம் இந்த கார் சாயில் குலியா அவர் பேக்கப்பாக இருக்க அந்த ஈரான்காரங்களாம் நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த கார்னர் பேக்கப் ரைடர் வச்சுக்கலாம். மித்தபடிக்கு எல்லாத்தையுமே தயவு செஞ்சு கவரெல்லாம் மாற்றணும். அபிஷேக் மோகித்தை வெளியே விட்டுட்டு வேறு ரைடர் எடுத்துகிட்டு வந்து ஒரு யங்கான யூனிட், மெயினாக ஒரு மெயின் ரைடர் வேணுங்க. நரேந்தர் ரீட்டைன் பண்ணால் இன்னொரு மெயின் ரைடர் வேணும். அஜிங்கே பவர் மேபி வச்சுக்கலாம், வைக்காம இருக்கலாம். ஏன்னா அஜிங்கே பவர் டுவாடைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு யங்கான டீம் உருவாக்கணும் அடுத்த சீசன் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த சீசன் ஆல்மோஸ்ட் ஓவர். வாய்ப்பு இருக்குன்னா ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது பிளே ஆஃப் வர்றதுக்கு. அது நம்ம கையில் இல்லை, அதுன்னு தெரிஞ்சு போச்சு. என்ன நான் என்ன சொல்கிறேனே தெரில. இந்த மேட்சை பார்த்துட்டு என்னடா இப்படி விளாட்றீங்கன்னு தான் தோணுது. இன்றைக்கும் கூட ஒரு அளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாமா, இல்லை முதல்ல ஏகப்பட்ட மேட்சுங்க கையில் இருக்கிறத தோத்தாங்க. டிஃபென்ஸ் மிஸ்டேக்கு, ரைடிங்கில் மிஸ்டேக்கு, ரைடிங்கில் நல்லா பண்ணால் டிஃபென்ஸ் மிஸ்டேக்கு, மிஸ்டேக் எங்கேயும் டீமே ஒரு ஒன்று என்ன நம்ம மிஸ் ஆகுனா கவரில் வந்து ஒரு ஒரு கவர் வீக்காக வந்து ஒரு கவர் பிரமாதமாக இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு கவருமே ஒரு மேட்ச் ரெண்டு பேரும் பிரமாதமாக விளையாடுறாங்க, ஒரு மேட்ச் சொதப்புறாங்க. கார்னர்ஸும் ஓகே நல்லா பண்ணியிருக்காங்க, அவங்கள எந்த குறையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி ரைடர்ஸ், முக்கியமாக ரைடர்ஸ் ரெண்டு பேர் தான் இருக்காங்க, அஜிங்க்யா அப்புறம் நரேந்தர். யங் ரைடர் கொண்டு வந்திருக்கலாம். லாஸ்ட் டைம் எப்படி நரேந்தர் கொண்டு வந்த மாதிரி ஒரு கண்டினியூட்டி கொடுக்கல. லாஸ்ட் டைம் பார்த்தோம்னா ஒரு நரேந்தர் கண்டினியூட்டி கொடுத்து ஒரு சூப்பர் ஸ்டாரை உருவாக்குனாங்க. நிறைய யங் ரைடர் வராங்க, நித்தின் ஆகட்டும், ஒரு ஹிமான்சு நர்வால் ஆகட்டும், இன்றைக்கி ஒரு ரைடர் ஆகட்டும், எல்லாம் வராங்க, நல்லா பண்ணுறாங்க. அவங்கள வந்து கன்னியூவாக கொடுத்துருக்கலாமோ, ஒரு தொடர்ச்சியாக ஒரு அஞ்சு மேட்ச் கொடுத்து பார்த்துருக்கணும். அது கொடுக்காதங்காட்டி தான் மிஸ்டேக்காக இருக்குது. தமிழ் தலைவாஸ் இப்போதைக்கு பிளே ஆஃப் கனவை இழந்த மாதிரி தான் தோணுது. உங்களோட கஷ்டம் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா முடியல, ஏன்னா என்னடா இவ்வளோ ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சை கையிலேருந்து விட்டுட்டாங்க தமிழ் தலைவாஸ். அதே மாதிரி அடுத்த சீசன் பார்ப்போம்னு தான் தோணுது. பட் மேபி ஏதாவது வாய்ப்பு இருந்தால் அடுத்த வீடியோவில் போடுறேன், எவ்வளோ பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது, என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.